MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அண்மை செய்தி. திருச்சி நாடாளுமன்ற நிர்வாகிகளுடன் நடைபெற்ற திமுக ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தின் நிறைவில் திருச்சி தொகுதியினுடைய காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் மீது திமுக நிர்வாகிகள் கடும் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான ஒரு அண்மை செய்தியினை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். ஏற்கனவே திருச்சி தொகுதியை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடாது, திமுகவுக்கே ஒதுக்கணும் அப்படின்னு கட்சியில ஒரு பேச்சு அடிபட்டு வந்துச்சு. இந்த நிலையில திருச்சி தொகுதியினுடைய எம்பி மேல திமுக நிர்வாகிகள் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன, முழு விவரம் சொல்லுங்க.
வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்று திமுக திருச்சி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். திருச்சி தொகுதியை பொறுத்தவரைக்கும் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சி சார்பில் திருநாவுக்கரசு அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று இப்போ எம்பியாக இருக்கிறார். திமுகவை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் நிர்வாகிகளிடம் கருத்துக்களை கேட்டு வருகிறது. அந்த வகையில தான் இன்று மாலை திருச்சி தொகுதி நிர்வாகிகளிடம் கருத்துக்கள் என்பதை கேட்கப்பட்டு வருகிறது. அப்போதுதான் திருச்சி தொகுதி நிர்வாகிகள் இந்த முறை திருச்சி தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது, திமுக வேட்பாளர் நேரடியாக போட்டியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இன்னொரு விஷயத்தையும் முக்கியமா பதிவு பண்றாங்க. அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருநாவுக்கரசு நன்றி சொல்வதற்கு கூட தொகுதிக்கு வரவில்லை என்று அவர்களுடைய அதிருப்தியை அந்த கூட்டத்துல தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக நிர்வாகிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாமே திமுக ஒருங்கிணைப்பு குழு கேட்டுட்டு வராங்க. அதற்கு பிறகு இந்த கருத்தை திமுக தலைமைக்கு கொண்டு சென்று அதற்கு பிறகு வேட்பாளர் தேர்வு, கூட்டணி கட்சிக்கு தொகுதி ஒதுக்கீடு போன்ற விஷயங்களில் எல்லாம் திமுக கவனம் செலுத்தி இருக்கிறது. அந்த வகையில் திமுக நிர்வாகிகளுடைய இந்த கோரிக்கை என்பதும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.